Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். சுலைமானி ஹக்கீக்னு ஒரு செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் இருக்கு. இந்த சுலைமானி ஹக்கீக் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல ஒரு கெட்ட சக்திகளை நம்மிடம் அண்ட விடாது சுலைமானி ஹக்கீக். இந்த சுலைமானி ஹக்கீக் வந்து கண்திருஷ்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட நிறைய யூஸ் பண்றாங்க. இதுவும் உபரத்தினங்களை சார்ந்தது தான். இதுலேயே இப்போ நிறைய பேர் வந்து ரிங்ஸ் போட்டுப்பாங்க. இல்லை மேடம் ரிங்ஸாக கொடுத்தாலும் நகை மாதிரி இந்த மாதிரியான நெக்லஸ் மாதிரி போட்டுக்கிட்டா நமக்கு பாதுகாப்பு இருக்கும். சம்டைம்ஸ் வீட்டில் சில நபர்கள் வருவாங்க, வந்து போனாலே மறுநாளே வீட்டில் வந்து சண்டை வரும். சம்டைம்ஸ் அன்னைக்கு சாயந்தரமே கூட வீட்டில் சண்டை வரும், உடம்பு சரியில்லாமல் படுத்துருவாங்க, என் குழந்தைய பார்த்தா உடனே ஜுரம் வந்துருச்சு, இப்படியெல்லாம் சொல்கிறவங்க கூட இருக்காங்க இல்லையா? ஸோ வீட்டில் கண் திருஷ்டியோ இல்லை கெட்ட நபர்கள் வந்து அவங்களுடைய தீய பார்வை நம்ம வீட்டில் படும்போதோ, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வீட்டில் ஒரு புது சோஃபா கவர் மாற்றினா கூட அவங்க சில பேருக்கு வந்து வயித்தெரிச்சலாக வந்துடும், அவங்கள மாதிரியே வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம கண் திருஷ்டியினால் தாக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா சுலைமானி ஹக்கீக் ரொம்ப பெரும் அளவில் நம்மளுக்கு உதவும். இப்போ அந்த சுலைமானி ஹக்கீக்லேயே கண்ணு மாதிரியே நம்மளுடைய மனிதர்களின் கண் எப்படி இருக்கோ அந்த மாதிரியே வடிவத்துல பிளாக் அகேட் கூட இது சொல்லுவாங்க, அந்த மாதிரி வடிவத்திலேயே வந்து கண்ணு வடிவத்திலேயே வந்து இந்த சுலைமானி ஹக்கீக்கை ஷேப் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல டெக்கரேட்டிவ் ஐட்டமா மாதிரி வச்சு இங்க பின்னாடி ஒரு டபுள் டேப் போட்டு ஒட்டிடுங்க. சப்போஸ் யாராவது வந்து உங்களை பார்த்தாங்கன்னா, இதை பார்த்தாங்கனாலோ இல்லை வீட்டு வாசல்லையோ கதவின் மேலேயோ, இது வந்து ஒரிஜினல் சுலைமானி ஹக்கீக்குங்கிறதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் வருது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெரிய கண்ணு மாதிரி இருக்கு. இதை பார்த்தீங்கன்னாலும் அப்படியே கண்ணு மாதிரியே இருக்கு. ஆனா இதை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்டோன் மாதிரி இருக்கு. இதை வீட்டில் மட்டும் அல்லாது இதை நீங்க பெண்டன்ட் மாதிரி செஞ்சு போட்டுக்கணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லைங்க இவ்வளோ பெரிய கல் வேண்டான்னா உங்க ஹேண்ட்பேக்ல, இல்லை திடீர்னு நீங்க இங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க போனாலே என் குழந்தைங்களுக்கு எனக்கெல்லாம் ஆக மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இது உங்க பர்ஸ்லயே போட்டு கூட கையில வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கும் போது கண் திருஷ்டியினால் நீங்க அவதிப்படுறது பெருமளவில் தடுக்க முடியும். அதனால வர நெகட்டிவ் எனர்ஜி நம்மள அண்டாது. ஒன்று. ரெண்டாவது டைஜஷன் ப்ராப்ளம், டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல வந்து எனக்கு செரிமானம் இல்லை. சில டைம்ல சில பேரோட எனர்ஜி வந்து நம்மளுக்கு தலைவலிக்கும், அதுக்கப்புறம் அப்படியே வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட இது தீர்த்து வைக்கும். அதே மாதிரி கிரவுண்டிங் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மூலாதார சக்கரா வந்து கிரவுண்டிங் ஏர்த்தோட இணைந்திருக்கும். சில பேருக்கு அது இணையாமல் இருக்கும்போது நிறைய சில பிரச்சனைகள், பயம் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். அதெல்லாமே கூட இது சரி பண்ணக்கூடும். அதுக்கப்புறம் 7 சக்கரங்களும் நேர்கோட்டில் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதைத்தான் சக்கரா அலைன்மெண்ட்னு சொல்றோம். அலைன்மெண்ட்னா இப்போ நம்ம கம்ப்யூட்டர்ல ஆப்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், எக்ஸெல்லு இல்லை வேர்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு align to the left, align to the ரைட்டுன்னு, அதாவது அப்படி ஒதுக்கிறது. அந்த மாதிரி இது வந்து லைனாக இந்த 7 சக்கரங்கள் இருக்கிறது தான் சக்ரா அலைன்மெண்ட்டு. எல்லாமே நேர்கோட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அப்போ இதை வைத்து கொண்டால் இந்த 7 சக்கரங்கள், பல சக்கரங்கள் இருந்தாலும் பிரதானமா 7 மேஜர் சக்ராஸ் தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான சக்ரா அலைன்மெண்ட்டுக்கும் இது பெரும் அளவுல உதவும். ஸோ திருஷ்டிக்கு திருஷ்டி எடுக்கும். சக்ரா அலைன்மெண்ட் ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, யாரும் இருக்கும் இடத்துல இருந்தால்தானே எல்லாம் சௌக்கியம். அப்போ இந்த சக்ரா இருக்கும் இடத்துல இருந்தால்தான் அதனோடு சேர்ந்த இணைந்த உடல் பாகங்களும் குணாதிசயங்களும் சரியா இருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹார்ட் சக்கரா எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது இருக்கும் இடத்துல இருந்துட்டு சுழண்டு கொண்டே இருக்கும்போது ஹார்ட்டு, லங்ஸு, அதாவது ஹார்ட் நுரையீரல் அது சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்டது, வயிற்றுல இருக்கும் சக்கரா, இந்த மாதிரி அதனுடைய பாகங்களும் நல்லா வேலை செய்யும்னு நம்பப்படுது. அதனால தானே நம்ம யோகா போசஸ்ல நம்ம மெயினாக அந்த சக்கரா அலைன்மெண்ட் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி சக்கரா அலைன்மெண்ட்டுக்கும் இது பெரும் அளவில் உதவும். இது நம்மளுடைய ஆறாலேயே கூட வச்சிருக்கலாம். வீட்டில் ஒட்ட முடியாதுங்க, அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை யாராவது புதுசாக இதனால பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அந்த மாதிரி இது நம்ம ஆறாலே இருந்தால் கூட அது பெரும் அளவில் உதவும்.